ஆனால் மூன்றாவது வகை ஒன்று இருக்கிறது தமிழ்நாட்டில். எந்த வகை தெரியுமா? இதுதான் திமுகவுடைய வகை. சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், சாதி ஒழிப்பு என்றெல்லாம் பேசுவார்கள். முற்போக்கிய சிந்தனைகள் எல்லாம் பேசுவார்கள். தந்தை பெரியார் உடைய வாரிசு என்று பேசுவார்கள். ஆனால் நடைமுறைப்படுத்து என்றால் அதை செய்ய மாட்டார்கள். இவர்கள் என்னை பொறுத்தவரை சமூக நீதிக்கு துரோகிகளாக நான் பார்க்கின்றேன். திமுக ஆட்சி இன்று சமூக நீதியுடைய துரோகியா நான் பார்க்கின்றேன். சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும். உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி இருக்கிறது, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நாற்பது மக்களவை உறுப்பினர்கள் தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது. மாநிலங்களவையில் உங்களுக்கு பன்னிரண்டு பன்னிரண்டு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவ்வளோ அதிகாரம், இவ்வளோ ஆட்சியும் வைத்துக் கொண்டு உங்களால் தமிழ்நாட்டிலே ஒரு துரும்பு கூட சமூக நீதிக்காக உங்களுக்கு உங்களுக்கு பங்களிப்பு இல்லை என்றால் எதற்குயா உங்களுக்கு ஆட்சி, எதற்கு உங்களுக்கு அதிகாரம், எதற்கு இந்த பேச்சு? தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு என்றால் வீண் பேச்சு. என்ன வசனம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? இதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட கட்சி அது. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், இன்னும் வெகு தூரம் நாம் செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இவர்களால் செய்ய முடியாது, திமுகவால் செய்ய முடியாது. நாமும் அவர்களிடம் கேட்டோம், இவர்களிடம் கேட்கின்றோம். சமூக நீதி கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, இடஒதுக்கீடு கொடுங்க. இடஒதுக்கீடுன்னா வன்னியர்களுக்கு மட்டுமா இல்ல, பட்டியலின சமுதாயத்துக்கு இரண்டு விழுக்காடு அதிகப்படுத்துங்க, பழங்குடி மக்களுக்கு கூடுதலாக கொடுங்க. அடக்கப்பட்ட மக்கள், பாதாளத்தில் இருக்கின்ற எத்தனையோ சமுதாயம், மீனவர் சமுதாயம், யாதவர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம் போன்ற எத்தனையோ சமுதாயம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு கொடுங்கள், படிப்பு கொடுங்கள், வேலையை கொடுங்கள். ஏய், செய்யும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. அதனால்தான் நீங்கள் எல்லாம், நீங்கள் என்றால் இங்கே இருக்கின்ற நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், நீங்கள் இந்த செய்தியெல்லாம் உள்வாங்கி மக்களை சந்தித்து அங்கே மிகப்பெரிய பிரச்சாரமாக நீங்கள் இதை மேற்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய அன்பான நான் விடுக்கின்றேன்.
கடந்த மாதம் உறுப்பினர்கள் அட்டைகளை கொடுத்தோம். இன்னும் வேகமாக நாம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். அதற்கு முந்தைய மாதத்திலே மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தினோம். இன்று உலகமே வியந்து பார்க்கின்ற அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு மாநாடு, சமூக நீதி மாநாடு. நடத்தியது வன்னியர் சங்கம், ஆனால் அது சமூக நீதி மாநாடு. அந்த மாநாட்டினுடைய முக்கிய அம்சங்கள், தமிழ்நாட்டிலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நடத்திய பிறகு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் மக்கள் தொகை மற்றும் சமூக நீதி பின்தங்கிய நிலையில் அடிப்படையிலே அனைத்து சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மத்தியிலே இருக்கின்ற வேண்டும், போதை பொருட்களை ஒழிக்க வேண்டும், மதுவை அழிக்க வேண்டும். இதையெல்லாம் அந்த மாநாட்டிலே தீர்மானமாக போட்டு பேசினோம். எவ்வளோ லட்சக்கணக்கான நம் சொந்தங்கள் அங்கே கூடினார்கள். அதில் எத்தனையோ நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு, மறைக்கப்பட்ட வள்ளல்கள், மறைக்கப்பட்ட தியாகிகள், மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்டங்கள் வீரர்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம், வெளிப்படுத்தினோம். இந்த நேரத்தில் கிராமங்களுக்கு செல்லுங்கள், இளைஞர்களை சந்தியுங்கள், சந்தித்து உறுப்பினர்களை சேருங்கள். இது அவசியமானது, அவசியமானது. அதனால்தான் இப்பொழுது நான் ஒவ்வொரு மாவட்டமாக வந்து மாவட்ட பொதுக்குழுவை நடத்தி ஆங்காங்கே சென்று இதையெல்லாம் நோக்கம், இது நோக்கம், நீங்கள் எல்லாம் இன்னும் வேகமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். வருகின்ற ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி அங்கமாக இருக்கின்ற கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க ஆட்சிக்கு வர்றதற்கோ அல்லது அவங்க ஆட்சி வர்றதற்கோ நம்ம கட்சியை தொடங்கல. நம்மளும் ஆளணும், நம்ம ஆளணும், நம்மளும் ஆளணும். நம்ம அங்கே இருந்தால்தான், அங்கமாக இருந்தால்தான் நமக்கு சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். வேற எதுவும் நமக்கு தேவையில்லை. ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி நாலு மத்தியிலே கூட்டணி ஆட்சி, ஐக்கிய முற்போக்கு அரசு யூபிஏ கவர்மெண்ட்ல கூட்டணி ஆட்சியிலே அங்கமாக இருந்தோம். நானும் அமைச்சராக இருந்தேன், அரங்கவேலு அமைச்சராக இருந்தார். கூட்டணி ஆட்சினால் அப்பொழுது ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் புரோகிராம் ஒன்று அமைத்தார்கள். அந்த காமன் மினிமம் புரோகிராமில் பாட்டாளி மக்கள் கோரிக்கை என்ன? இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு கல்வியிலே இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும்.
ஓபிசி, இந்தியாவில் உள்ள ஓபிசியில மத்திய அரசு கல்வி நிலையங்கள் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நம்முடைய கோரிக்கை. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்திலே நாங்களுடைய யோசனை வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு இரண்டு ஆண்டுகள் ஆகியும் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. பிறகு அந்த கூட்டத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு, நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணி விட்டு வெளியேறுகிறோம் என்று ஐயா அவர்கள் சொல்லிய காரணத்தால் தான் பிறகு அன்று அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் தலைவர் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை படுத்தி உடனடியாக நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொல்லி அன்று மாலை அறிவிக்கின்றார்கள். இதுதான் கூட்டணி ஆட்சி. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் வேண்டும். காரணம், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. நம் கட்சியினுடைய கொள்கை சமூக நீதி. நாம் தமிழ்நாட்டிலே அங்கே கூட்டணி ஆட்சியிலே அங்கமாக இருந்தால் சமூக நீதி சார்ந்த அத்துணை பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மால் முடியும், நம்மால் வரும். அது இந்த நம்பிக்கை தமிழக மக்களுக்கு செல்ல வேண்டும். நிச்சயமாக செல்வோம். ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியல, சமத்துவம்னா என்னன்னு தெரியல, ஜனநாயகம் என்னன்னு தெரியல. ஆனா நான் தான் தந்தை பெரியாருடைய பேரன், கொள்ளு பேரன், இப்படிலாம் பேசி பேசி இன்னும் எவ்வளவு காலமா தமிழக மக்களை ஏமாத்த போறீங்க? நீங்க எவ்வளவு ஏமாத்த போறீங்க? டெல்லியில ஐந்து ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தோம். அப்பொழுது கூடுதலாக இன்னொன்னு நாம் செய்தோம். என்ன? பட்டியலின மக்களுக்கு அகில இந்திய மருத்துவ கல்வியில இடஒதுக்கீடை வழங்கினோம். பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு ஆண்டு கால கோரிக்கை, அதை நிறைவேற்றினோம். இதுதான் ஏன் சமூக நீதி. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஆள்வதற்கு தகுதியான ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இது எங்க வேணா நான் சொல்லுவேன், எங்க வேணா நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையிலே தான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த நாள், பசுமை தாயகம் நாள் அன்றைக்கு ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம், தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் நூறு நாள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தொடங்குவது திருப்போரூர். ஆனால் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றேன். அதிலே பத்து கோரிக்கைகள். பத்து கோரிக்கைகள்னா இது என்ன? இந்த பத்து கோரிக்கைகளும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் இதில் இருக்கிறது.
பத்தே வரியில திருக்குறள் போன்று பத்து வரிகள தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் கொண்டு வந்துடுறோம். உரிமைகள், பத்து உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது, மக்களுக்கு உரிமைகள் இருக்கிறது. அதை நிலைநாட்டுவது, அதை செயல்படுத்துவது அரசினுடைய கடமை. I have all rights. It is the duty of the state to enforce my rights. ஆனா அப்படி ஏதாவது நடக்குதா தமிழ்நாட்டுல? அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? வாக்குறுதி, பொய் வாக்குறுதியை கொடுத்து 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 ஏமாத்தி கொண்டிருக்கின்ற தமிழக அரசு, திமுக அரசு, மக்களிடையே உங்களை நம்ப போவது கிடையாது. அதை எப்பயோ முடிச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திமுக ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன், திமுக ஆட்சி உடைய முடிவுக்கு கவுண்ட் டவுன் இப்பொழுது இன்னைக்குல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. The end of the D M K's government's countdown has started today. அதனால இதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க, எவ்வளவு திட்டங்கள்லாம் இருக்கு பார்க்க தான் போறீங்க நீங்க. அதனால இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏன் இந்த நடைபயணம்? முதல்ல பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான உரிமை, முதல்ல ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான உரிமைனா இதுல கிட்டத்தட்ட இதை பேசணும்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசலாம் அது மட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் அதுல அடங்கி இருக்கிறது. என்னுடைய கல்வி, என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய மருத்துவம், சுகாதாரம் எல்லாமே சமூக நீதி. எல்லாம் சமூக நீதினா எனக்கு நல்ல கல்வி, நல்ல வேலை, சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும். என்னை வாழ வைப்பது, வாழ வைக்க வேண்டும் என்பது மாநில அரசினுடைய கடமை, அரசினுடைய கடமை அது.